ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். post office agent சொல்லிட்டு லாஸ்ட் வீக் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் கடைசியாக வந்து கமெண்ட் மோர் இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதற்கு எப்படி சார் அப்ளை பண்ணலாம், post office போய் கேளுங்க சார் சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. அதை பேஸ் பண்ணி எங்கள் மாவட்டத்தில் பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட்டாக நேற்று இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. அதை பேஸ் பண்ணி போஸ்ட் ஆஃபீஸுக்கும் போனோம். post office போயிட்டு அவங்க என்ன சொன்னாங்க என்ற இன்ஃபர்மேஷன்லாம் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நேற்று பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட்டாக நேற்று நியூஸ் பேப்பரில் வந்துச்சு. அஞ்சல் உரிமையாளர் விற்பனை நிலையங்கள் தொடங்க விண்ணப்பிக்கலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்கள் மாவட்டத்தில் இதற்கு மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சிபுரம் மாவட்டம் கண்காணிப்பாளர் எஸ் அருள்தாஸ் அவர்கிட்ட போயிட்டு நாங்கள் கேட்டோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தபால் நிலையத்தில் என்ன சார் பண்ண போகிறீங்கன்னு கேட்டார். நீங்கள் post office இன்சூரன்ஸ் ஏஜென்ட் ஆக்க போகிறீங்களா இல்லை இது மாதிரி பண்ண போகிறீங்களான்னு சொல்லிட்டு கேட்டார். தொடங்கத்துக்கு பற்றி எப்படி சார் கேட்டதுக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா சார் வெப்சைட் அட்ரஸ் இருக்குது சார். அந்த வெப்சைட்டில் அப்ளிகேஷன் இருக்கும். அந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிங்க சார். டவுன்லோட் பண்ணி அதை ஃபில்அப் பண்ணி 10,000 ரூபாய் செக்யூரிட்டி டெபாசிட் கட்டுற மாதிரி இருக்கும் சார். 10,000 ரூபாய் செக்யூரிட்டி டெபாசிட் கட்டிட்டிங்கனாக்கா நீங்கள் எந்த இடத்துல வைக்க போகிறீங்களோ அந்த பிளேஸுக்கு வந்து நாங்கள் விசிட் பண்ணுவோம் சார். விசிட் பண்ணிவிட்டு நாங்கள் அப்ரூவல் கொடுப்போம் சார். இதுக்கு லாஸ்ட் டேட் வந்து ஆகஸ்ட் 9ஆம் தேதி சொல்லி கொடுத்துருக்காங்க. 9ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ண பாருங்கள் சார். இந்த வெப்சைட் அட்ரஸ் பார்த்தீங்கன்னாக்கா utility.cpt.gov.in என்ற இணையதள முகவரியில் நீங்கள் விண்ணப்பிக்கலான்ற மாதிரி சொல்லி கொடுத்து அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி ஃபில்லப் பண்ணி நீங்கள் நேரடியாக எடுத்து வந்து கொடுங்க சார் சொல்லியிருக்காரு. அவரு சொன்னதை இன்ஃபர்மேஷன் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். அந்த வாய்ஸ் ரெக்கார்டை கேட்டிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்டாக புரியும். இதற்கு விண்ணப்பிக்கணும்னு நினைக்கிறவங்க உங்கள் மாவட்டத்தில் ஹெட் போஸ்ட் ஆஃபீஸுக்கு போங்க, அங்கே போய் விண்ணப்பிக்க முடியும். அவர் என்ன சொன்னார்ன்றதை பார்க்கலாம் வாங்க.
இதோ இருக்கு பாருங்க.
Utilities.cpt.
இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா அந்த ஃபுல் டீட்டெயில் இருக்கும்.
ஆ சரி, Okay sir.
9ஆம் தேதி லாஸ்ட் டேட்டு கொடுத்துக்குறோம்.
ஆ சரி சார்.
என்ன அது அது முடிஞ்ச உடனே தான் மற்ற ப்ராசஸ்லாம் நடத்தப்படும். நீங்கள் எந்த ஊர்?
வாலாஜா.
கரெக்டான இடம் இதெல்லாம் இருந்ததுன்னா ஓகே, பண்ணுறதுன்னா பண்ணலாம். 10,000 ரூபா இது கட்டணும் ஃபீஸு.
5000 ரூபா போட்டிருந்தது அது.
அது இன்டர்நெட்டில் தப்பு. இப்போ 10,000 ரூபாய் ஆயிடுச்சு.
சரி சார்,
5,000 ரூபாய் வந்து என்எஸ்சி எடுத்து எஸ்பி ப்ளெஜ் பண்ணி கொடுக்கணும். அவங்க அக்ரிமெண்ட் ஒன்று போடுவாங்க.
ஓகே சார்.
அதுக்கப்புறம் அந்த
என்னென்ன சார் சர்வீஸ் இருக்குது நம்மளுக்கு? அந்த என்னென்ன?
ஸ்பீடு ரீஸ்ட் புக் பண்ணலாம், மணி ஆர்டர் புக் பண்ணலாம், மணி ஆர்டர் பார்சலு இதெல்லாம் புக் பண்ணி நீங்கள் அந்த எந்த post office லிங்க் பண்ணுறாங்களோ அந்த post office எடுத்து நீங்கள் கொடுத்துடணும். நீங்கள் புக் பண்ணி.
சரி சார். இப்போ நம்ம டைமிங் இதுக்கு எதனா இருக்கா சார்? எத்தனை
ஆமாம், நீங்கள் நைட்டெல்லாம் புக் பண்ண முடியாதுல்ல.
ஓ
நீங்கள் அப்புறம் பிரயோஜனம் கிடையாதுல்ல. நான் என்ன சொல்கிறேன், 5 மணிக்கு ஆஃபீஸ் முடியுதுன்னா நீங்கள் 5:30 மணி 6 மணிக்கு புக் பண்ணுறீங்கன்னு வச்சுங்க, எங்கே எத்துமே தபால் கொடுப்பீங்க?
கொடுக்க முடியாது, மறுநாள் தான்.
அப்புறம் அவங்க சர்வீஸ் கெட்டுடும்ல.
ஓகே ஓகே இருக்கோம் வாய்ஸ் ரெக்கார்டாக. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். செக்யூரிட்டி டெபாசிட் 10,000 ரூபாய் கட்டணும் சார். 5,000 ரூபாய் கிடையாது சார், 10,000 ரூபாய் கட்டணும் சார். நீங்கள் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் வெரிஃபை பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் 10,000 செக்யூரிட்டி டெபாசிட் கட்டணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருந்தாரு. இந்த தகவல் தான் ஷேர் பண்ண நினச்சேன். நீங்களும் உங்கள் மாவட்டத்தில் ஹெட் post office போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.